Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான மெத்தடில் மைசூர் பாக்கு எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப், எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் அரை கப்பு, இது வந்து ஒன்றரை கப்பு. இல்லாட்டினா நெய் ஒரு கப் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் நெய் அளவை வந்து கம்மி பண்ணியிருக்கேன். நெய் அளவு வந்து அரை கப்பு தான் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க அளவு. உங்களுக்கு சர்க்கரை பாகு வந்து கம்மி பதத்தில் வந்து ஏற்கனவே இந்த மைசூர் பாக்கு போட்டிருக்கேன். இது ரொம்ப ஈஸி மெத்தடில் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப் கடலை மாவு, ஒன்றரை கப் சர்க்கரை, ஒன்றரை கப் எண்ணெய், அரை கப் நெய். இல்லை ஒரு கப் நெய் எடுத்துக்கோங்க, ஒரு கப் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ரே, ஒரு ட்ரேயில் சுற்றி வர நெய் எண்ணெய் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் சுற்றி வர தடவி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுருக்கேன், குக்கர் பேன் தான் வச்சுருக்கேன். அதில் கடலை மாவை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறக்கூடாது, லேசாக வறுத்து எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், கடலை மாவை வறுத்து எடுத்தாச்சு. லேசாக சூடு ஏறணும். இப்போ இதை வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை ஜலிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எண்ணெயை வந்து சூடு பண்ணணும். இப்போதைக்கு நம்ம வந்து சர்க்கரை பாகு காய்ச்சிடலாம். ஒரு கம்பி பதம் சர்க்கரை பாகு வரணும். பாருங்கள், ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. அதில் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இந்த அளவில் தான் நான் வந்து சர்க்கரையை எடுத்தேன், மாவும் எடுத்தேன். அதனால் முக்கால் கப்பு தண்ணி. நல்லா இது ஒரு அடுப்பில் ஏற்று இது கரையட்டும். இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி வச்சிடலாம். இதில் நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து சூடு பண்ணாமல் வச்சுருக்கேன். ஏன்னா நெய் கெட்டியாக இருக்கக்கூடாது, நெய் வந்து இலகி தான் இருக்கணும், தண்ணியாக தான் இருக்கணும். அதை வச்சு நான் இங்கே கரைச்சி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு கரைஞ்சி கம்பி பதத்தில் வரணும். நிறைய தண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். எண்ணெயை வந்து ஒரு சைடு சிம்மில் வச்சுருக்கேன். இது கரைஞ்சி கம்பி பதத்துக்கு வரணும். சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி ஒரு கம்பி பதத்துக்கு வரணுங்க. சர்க்கரை கரைஞ்சிருச்சு, கம்பி பதம் வரணும்.
இப்போ நம்ம கையில் தண்ணி தொட்டுட்டு இன்னும் வரலை, வரட்டும் பார்க்கலாம். அப்படியே விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். இது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்துடும். இப்போ தான் நிதானத்துக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வந்தாச்சு. தண்ணியை தொட்டுட்டு கொஞ்சோண்டு வழித்து இப்படி இழுத்திங்கன்னா உங்களுக்கு கம்பி பதம் வந்துடும். நீட்டுக்காக வரணும், இல்லைன்னா நின்று நிதானமாக ஸ்ட்ரிங் விழணும். பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரிங் பதம் வந்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே பார்த்துட்டோம், உங்களுக்கு எடுத்து காமிச்சோம் பாருங்கள். அப்படியே ஒரு ஸ்ட்ரிங் அப்படியே வேணும், தெரியுதுங்களா? அந்த மாதிரி வேணும். இப்போது அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த கடலை மாவை சேர்த்துக்கோங்க. சிம்லேயே தான் இருக்கணும். இப்போ கைவிடாமல் நல்லா கிளறி கொடுங்க. இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே உங்களுக்கு கெட்டி பதத்துக்கு வந்து மறுபடியும் தளரும். இப்போ மறுபடியும் எண்ணெயும் நெய்யும் கலந்த இதை ஊற்றுறேன். அப்படியே நம்ம ஊற்றும் போது பொரியுது பாருங்கள். எண்ணெயை வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஆவி வர சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த எண்ணெயை நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். இதுலேயும் கூட நமக்கு மீறும். நீங்கள் ஃபுல்லாக நெய்யிலேயே பண்ணுறதா இருந்தால் கூட நெய் வந்து ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மறுபடியும் நம்ம இது நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். ஏர் பபிள்ஸ் உள்வாங்கி இப்படியே கிளறிக்கிட்டு இருக்கலாம். எண்ணெயும் நெய்யும் கலந்த அந்த ஊற்றிக்கிட்டே கிளறிக்கிட்டு இருக்கணும் ஒரு புறம். இது எல்லாமே உள்ளே அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை ஊற்றலாம். எல்லாமே உள்ளே போயாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம நம்ம ஊற்றின நெய் எல்லாத்தையுமே உள்வாங்கிட்டு மாவு வேக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கெட்டிப்படும். கெட்டிப்பட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தளர்வாகும். பாருங்கள், கீழே அடியே பிடிக்கக்கூடாது. விடு பிடிக்காமல் பக்கத்தில் இருந்து இது கிளறது தான் வேலை. மற்றபடி இன்க்ரீடியன்ட் எல்லாமே ரொம்ப கம்மி தான். இப்போது மறுபடியும் ஏற்றி விட வேண்டாம், இறக்கமாக தான் இருக்கணும். பாருங்கள், இப்போ எப்படி உங்களுக்கு வந்து கெட்டிப்பட ஆரம்பித்தாச்சு பாருங்கள். நல்லா பொரிஞ்சு மாவு ஒட்டாமல் வந்துருக்கு. இப்போ பாருங்கள், மாவெல்லாம் பூரிச்சு போய் வந்தாச்சு. நல்லா ஒட்டாத ஸ்டேஜ் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இதுக்கு மேலே பண்ணிங்கன்னா நெய் தனியாகவும் மாவு தனியாகவும் வரும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். கையில் பட்டால் கூட உங்களுக்கு வந்து பொரிஞ்சிடும் கை. ஒரு கரண்டிலையோ இதுலையோ நெய் தடவிட்டு நல்லா சுடுதுங்க. இந்த ட்ரேயும் அப்படி ஒரு சூடு. ஓரளவு மைல்டாக ஆறிட்டு இருக்கும்போது நம்ம இது போடலாம். நல்லா ட்ரே ரொம்ப சூடாக இருக்குங்க. நல்லா ஒரு மைல்டாக இருக்கும்போது நம்ம நல்லா கத்தியில் நெய் தடவிட்டு வெட்டலாம். உங்களுக்கு இவ்வளோ திக்னஸ் வேண்டாம், நான் ரொம்ப கம்மியான திக்னஸ் தான் இருக்குது, வேண்டாம்னா இதை நல்லா சதப்படுத்தி ஒரு திக்னஸ்க்காக கொஞ்சம் ஓரம் ஒதுக்கிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம ஆறட்டும், கட் பண்ணிக்கலாம். அப்புறம் மைசூர் பாக்கு ரெடி ஆகிடுது. பார்த்திங்கன்னா நல்லா கட் பாத்திரத்துலேருந்து விழுந்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் கரெக்டாக ஸ்வீட்ஸோட இனிப்போட மைசூர் பாக்கு ரெடி ஆகிடுது. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இனிப்பு இதே இனிப்புக்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.